போற மாதிரி
அப்பா அன்புடனே என ஈன்ற அன்னை தந்தை தெய்வமென அடியேனும் தாழ் பணிந்தேன், ஆதரிப்பாய் எந்தனையே, ஆதரிப்பாய் எந்தனையே.
மருதேவி பார்த்தாயாளின் மகளே. ஏய்
அன்புடனே அன்னை தந்தை தெய்வமென அடியேனும் தாழ் பணிந்தேன், ஆதரிப்பாய் எந்தனையே, ஆதரிப்பாய் எந்தனையே.
ஏய்
மன்னாதி மன்னர் எல்லாம் மண்டியிட்டு உன்னை வணங்க,
டா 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 டா. ஏய்
மன்னாதி மன்னர் எல்லாம் மண்டியிட்டு உன்னை வணங்க, தந்தையே உன் பெருமை சபைதனிலே யார் அறிவார், சபைதனிலே யார் அறிவார்.
தெய்வாமி
அன்புடனே என்னை ஈன்ற அன்னை தந்தை தெய்வமெனே அடியேனும் தாழ் பணிந்து ஆதரிப்பாய் எந்தனையே, ஆதரிப்பாய் எந்தனையே. அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் மருதேவி வாழ்த்துக்கள் அப்பா.
மருதேவி, இன்று போல் என்றும் நல்ல முறையில் வாழ வேண்டும் நீ. ஆமாம், என்றும் இல்லாமல் இந்த தந்தை தேடி வந்த காரணம் என்ன?
காரணம் இருக்கிறதப்பா.
என்ன காரணமாமா?
அப்பா, எங்க நாட்டுல ஒரு மனுஷாலும் கூட இல்லப்பா.
ஏமா
மொத்த பேர வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க,
ஏன் போயிட்டாங்க?
எல்லாம் சேர்த்து போட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ஒருத்தர் கூட கிடையாது.
ஏய்
எங்க சேர்த்து படுக்க சனினே
உடுடி தேவடியா.
ஏய்
பாருப்பா.
தெய்வம் தெய்வம் இருப்பது இங்கே, அது இங்கே, வேறெங்கே?
அத விடுறா, அத விட்டுட்டு பேசுறா.
ஏண்டா எதற்காக ஐயா இதை பிடித்தால் தான் உங்களுக்கு வசனம்.
அப்பா, என்னமா உன் குறும்பு மாறலையா?
என்னம்மா?
அப்படியே தாங்கிறானா?
அவன் அப்படிதான் இருப்பான், அவன் மாறவே.
நான் சின்ன வயசுல பார்த்து
ஆமா, அப்படித்தான் இருப்பேன் நான். மென்டலு
ஆமா, மெட்டு மட்டும் லூசு.
லூசு. எப்ப தெரியுமா லூஸ் ஆனா?
எப்பா
இந்த கம்பெனி வாடகை அட்வான்ஸ் கொடுத்து போயிரு, அப்பதான் லூஸ் ஆயிட்டேன்.
அப்பா, அதனால எங்க நாட்டுல வேலை செய்வதற்கு ஆட்களே இல்லையப்பா.
என்னம்மா? அதனால அதற்கு என்னம்மா
அம்மா, நீ ஏன்னா
என் கணவர் எங்கெங்க தேடி பார்த்துட்டு ஒரு ஆளும் கூட வர மாட்டேன்றாங்க.
ஏன்னான்னு சொல்ல விட நான் செஞ்சிருப்பேன்.
என்ன செஞ்சிருப்பா
என்ன செஞ்சிருப்பா? என்ன செய்வா?
வேலை வேலை செய்வேன்.
என்ன செய்வா? நாளா செய்வா? ஏய் போடா.
ஆனா உனக்கு கூட ஆம்பளை வர மாதிரி வந்து பாரு.
அப்ப நான் யார்? டேய் தோலை உரிச்சிடுவேன்.
போமா
ஏய் போ.
பாரியா, என்ன திடீர்னு மாறிட்டா?
ஏன்டா காமடி வரவே மாதிரி இருக்கும்.
நான் மேல் மாநிலம் போறேன், நான் எப்படியா?
அமாசிக்கு அமாசிக்கு போலான்னு இருக்கிறேன்.
என்ன கலர் புளியாங்க?
பயன் சுத்தி அடிப்பேன்.
எப்படியா எப்படியா சுத்துவா? நல்லா சுத்துறடா பாயா. எப்படியா மறுபடியும் காட்டியா? ஐயோ என்னம்மா அம்சமா காட்டுறா? ஐயோ
போய் சர்வீஸ் சர்வீஸ் குழந்தைக்கு.
எனக்கு தானே என் தம்பி மிருதங்காரன் கேட்டு சர்வீஸ் யாருக்கு தெரியும்?
ஆமா போடா. ஏய் போடா. ஏய் போடா. நாடா பாக்குற? ஏய் போடா. நாடா அவன் நிக்கிறான், எங்க நிக்கிறான் பாரு.
என்ன அப்படி பாக்குற முறைச்சுக்கினா?
இல்ல ஒரு மரியாதை கிடையாதா?
யாருக்கு உனக்கு? நான் உனக்கு மாதிரி தரணுமா? என்ன மாதிரி தரணும் உனக்கு?
காவல்கார சார் உள்ள போங்க சார் சொல்லக்கூடாதா?
ஓ யாரு சொல்லணும் உனக்கு? அட்வான்ஸ் அட்வான்ஸ் சொல்லி கொடுக்க உனக்கு நானு.
மந்திராதரா டேய் தன்சேகர நான் நின்னுட்டு போறேனா?
ஆ என்ன?
ஓ மந்திரா
டேய் தோப்பாரு, பூமர் மூஞ்சியா போ, பூமர் மூஞ்சி
என்ன வா முட்டை விடுவ
சனினா.
ஏய் போடா.
போடா சந்து பெல்லா.
ஏய் போடா.
இத பாருப்பா, அதனால அறுவடை செய்வதற்காக வேலை ஆட்களை எங்களுக்கு தேவைப்படுகிறதுப்பா.
மகளே, அதனாலே ஆ அதற்கு
அதனால உங்க நாட்டில இருந்து
அம்மா போனா போது, நான் ஜெயிலாம் கூட போறேன். கொப்பாயிட்டு நல்லா செய்வார்.
எதுக்குடா?
வேலை வேலை டிங் டிங்
ஆ உன்னை பார்த்த சொல்லுவா. ஏய் போடா
கத்தாரா சாவ போற டே உன் தாலி இறக்கா
போடா.
மறந்துட்டியா? நாலு சாரம் குத்துட்டு வந்து பாரு. மறந்துடாத.
ஏய் போடா உள்ள.
ஒய மத்தார உதவாங்கனியா
ஏய் போடா உள்ள. என்னப்பா சொல்லுமா நீ?
அதனால எனக்கு வேலை ஆட்களுக்கு அதிகம்.
உன்னமா சொல்லிக்கிறாத்தியா?
ஏய் வாங்கவும் மாட்டேமா.
யா அட்வான்ஸ் ஆகும்போது அது பேச்சு கிடையாது.
ஆ நீ சொல்லுமா நீ.
அதனால
அதனாலே
ஏய் சொல்லாடி வாய் தந்த அடி வாயில கோல
வாய் முறை பார்த்த சனி முடிச்சுனா எனக்கு சொல்லி விட்டா, எனக்கு சொல்லி விட்டா தானே கார் வச்சு பையன் குறுக்கு போது எல்லாத்தையும் தட்டு கிடக்குறா. போறம்போக்கு
அடி உன் வாயில என் கோல விட்டாத்தா.
என்ன கோல் காட்டுற
எதுடா எதுடா?
என்னங்க இரு இரு பொட்டிக்கார ஐயா வேக வேகமா கிளம்பி மருந்து போட கட்டி வந்துக்கிறேன்.
ஆ எது போடுவா? இது போடுவா? ஆ ஆ எதுடா?
பாவாடை உள்ள கட்டிக்கிறியா? நிக்கர் போட்டுக்கிற நிக்கர்.
ஏன் பேசுறா?
ஏன் எதற்காக?
ஏன் பேசு?
என் பேர் ஆதி மூலம், எனக்கு உள் மூலம் வெளி மூலம் எல்லாம் இருக்குது.
அதனால ஆ
சனியா
ஏன் ஓய்வு ஒரு ரத்தம்.
இந்த வருஷம் வர வச்சிடறேன், இரு மூலத்தையும் உனக்கு வர வச்சிடறேன்.
ஹாஸ்பிட்டல் போ.
ஐயா என் தம்பி முரளி இருக்கிற எனக்கு பயம் கிடையாது.
ஆ
அவன் வரப்பா மத்து பேரும் எனக்கு தெரிஞ்சா தம்பியா நீ எத்தனை பேர் சோத்து கேசிக்கிறேன்னு.
நீ சொல்லு மாமா நீ.
அதனால வேலை ஆட்கள் அதிகமாக தேவைப்படுகிறதுப்பா.
அதனாலே
அதனால நம்ம நாட்டில இருந்து ஆட்களை நீங்க தான் அனுப்பி வைக்கணும்பா.
என்னது என் நாட்கள் உனக்கு அனுப்ப வேண்டுமா? வேண்டாம்.
அந்த குழந்தை எவ்வளவு பாவமா கேக்குது.
என்னன்னு?
உனக்கு மனசு விட்டுச்சு இல்ல?
ஏய் மனசாட்சி எனக்கு கிடையாது.
சரி ஏன்னா உனக்கு கிடையாது இல்லை, உனக்கு மனசாட்சின்னு எனக்கு தெரியும்.
ஏனென்றால் நாட்டு மக்களை கண்ணு கருத்தாக கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். யா
ஏன்னா இது வெறும் நாற்பத்தொன்பது கம்பளம் அட்வான்ஸ் வாங்கி தாலி ஏத்துக்கிறேன்.
நானு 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 நானு
மனசாட்சி இருந்தா நீ போயிருக்க மாட்டே பின்னாங்களா? ஏய் வித்தகாரனா நீயா?
ஏ ஆமாப்பா, செய்யார் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்துமா நான் உன்ன.
அப்படியே என்ன நீ ஆ பார்த்திருப்பியே?
வாய் விரிக்காதடா, ஈ போட போது உள்ள.
நாங்க விரிச்சா ஈ போவோம், நீங்க விரிச்சா நன்னாவா போகுது உள்ள.
எது வேணாலும் போட்டும் போ.
ஏண்டா உள்ள போன கூப்பிடுறாங்க பாரா, ஓனர் கூப்பிடுறா பேர் போல.
ஏ no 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 no.
ஏ இல்ல வாதர்
ஏ இரு, இந்த மேடை உனக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, நம்ம பதினாறு பேருக்கும் சொந்தம்.
ஆ சொந்தம்தான், அது வாய திறக்க முடியாது.
அதனால நான் பண்ண போறேன்.
என்ன இப்ப இப்ப நான் உள்ள போட்டா போய் சம்பளம் நீ தருவேனுங்க.
நான் பட்டுக்கிறியா எப்படியா?
உள்ள இந்த ஓனர் வெளி போடான்றாரு, வெளியே வந்தா அந்த பாடு உள்ள போடான்றான்.
அதனால ஆ
எந்த பாடியா? டேய் சொல்ற வேலை பேசுற போய் உள்ள அரசு எவ்வளவு வேலை இருக்கு?
எப்படி கதை? ஏன் என்ன வேலை செய்ய மாட்டேன்னா?
ஏன் சம்பளம் தரல, சம்பளம் வாங்கல,
ஏன் என்ன சம்பளம் வாங்குறேன்னா
சும்மா தானா?
ஆ அதெல்லாம் வேலை செய்ய போட.
செய்ய மாட்டேன்னா?
சும்மா தானா?
நீ கூட கத்துக்கணும்னா
ஏன்டா என் உயிரை போட?
ஏன் உயிர் எடுப்பேன்னா?
டேய்
ஏன் என்ன?
ஐயோ
என்னடா பையன் உன்ன பாயிட்டுக்கு பூச்சி பார்த்தா காரிட்டு பையா.
ஆமா நான் பைத்தியம் என்ன?
என்னடா மெட்டல ஆட்டாடா மெட்டல இந்த மெட்டல ஏன் போட உள்ள.
நான் மென்டல் என்ன? நீ கத்தியா தாண்டி சாவ போற, நாலு வந்து சாவ போறது கிடையாது.
நானே வருத்தத்தோட வந்து எங்க அப்பா கிட்ட பேசி கிடக்குறேன். இப்ப குட்டு கோயப்புற மாதிரி உங்க கோயப்பு உட்காந்துங்கிறப்பா.
குழந்தை தாங்க கேக்குதாரா, கூட்ட அடிச்சு அனுப்பாம்பா.
டேய் போடா போடா போடா.
போறா அவருக்கே கோவம் வருது வர, மாமாக்கு
தாலி எடுத்துக்கிற வந்து.
அவரு கோவம் வரல, நீ போவாத, அவர் தாலி அரன்றாரு இங்க உட்காந்து.
வர. போடா
ஏமா அவன் என்ன பேசியாடும் நான் பேசுவேன்.
ஆ நான் பைத்தியம்பா.
நீ லூசுப்பா.
அடா அடா அழுகுறா ராஜா.
அப்பா.
இது ஊம்புண்ணா,
ஏய்
என்னதா?
இது ஊம்புண்ணா.
உன்னுடைய மகளா?
ஆனா ரெண்டு பேருக்கும் அழுகு, அப்பேற்பட்ட அழுகு.
ஆமா.
அவங்க மூஞ்சிகளை பாருங்களேன்,
எப்படி இது
ஏன் எங்க மூஞ்சி எப்படி இருக்குது?
கிளி கொஞ்சது நாய் நக்குது அப்படியே.
நவகரகம்.
பூமிக்கு?
டேய் டேய் நவகரகம், எங்க மூஞ்சிக்கு நாடா ஓட்டா?
நான் ஆரம்பிச்சா சொல்றேன், ஆரம்பிச்சா சொல்றேன், நாத்து பத்தி பேசாதுன்னு.
நான் பெல்லுங்களை மாக்குதா? எப்படி இருக்குது எங்க மூஞ்சி?
ஓத்தா யாருன்னா நாத்து பத்தி பேசுறீங்க மூஞ்சில பூரா விட்டுருவேன்.
நான் பேசுவேன். என்னத்துக்கு? நவகரகம்
நாத்து பத்தி என்னன்னு பேசுறீங்க?
அம்மா நீ வாமா.
நவகரகமே இல்லைன்னு நீங்க.
நீ
ஏய் அவனால ஒன்னா சொல்லு, அவனா கோயம்புத்தூர் உதவாங்களாம்.
வாங்க பத்தலையா உனக்கு? ரெண்டாவது வாங்க போறியா? போய் மாத்திரம் போய் சொல்லுமா.
அப்பா வேலையாட்கள் இங்க சும்மா அனுப்ப வேண்டியது இல்லப்பா.
ஆ
அவங்க எவ்வளவு வேலை செய்யறோம் அதுக்கு ஏத்த மாதிரி கூலி நாங்க கொடுத்தோம்.
ஏய் நிறுத்தி. ஆமா, உன்னுடைய நாட்டில் நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் வேலைக்கு வரவில்லை என்று என் நாட்டில் வந்து ஆட்களை வேலைக்கு வர சொல்றியா?
ஆமாப்பா.
ஏய் என் நாட்டு மக்களையும் கண்ணு கருத்தாக கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். அதனால் ஆட்களை அனுப்ப முடியாது, அந்த வழியை போய்விடு.
அப்பா இப்படி சொன்னா என்னப்பா அர்த்தம் இது?
மருதேவி, இதோ பார், உனது நல்ல முறை எடுத்து உரைக்கின்றேன்.
உங்களை நம்பித்தானே நான் வந்திருக்கிறேன்.
உனக்கு நாட்டிலே என்ன வேண்டுமோ